Hi, welcome to Astro Kuberan Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மதுரை ஆவணி மூல திருவிழா பற்றி பார்க்கலாம். இன்று ஏழாம் நாள் திருவிழான வளையல் விற்ற திருவிழா பற்றி பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில் தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளுடைய மனைவிகளுக்கு தான் தான் பெரிய கற்பில் சிறந்தவர்கள் என்ற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த எண்ணங்கள் வந்து பிற பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்படின்றதுனால சிவன் வந்து பிக்ஷாடனாக உருவெடுத்து போகும் பொழுது அந்த பெண்கள் தன் சுயநிலை இழந்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய மேகலை, வளையல் இது எல்லாத்தையும் அவரோட தட்டில் போடுறாங்க. அவர் பின்னாடியே போகிறாங்க. அவர் அவங்கள சிரிச்சுக்கிட்டே தாண்டி போயிடுறாரு. அந்த நேரத்தில் தன்னுடைய கணவர்கள் தன்னுடைய கற்பு நிலைமையை இழந்து அந்த ஆண் மேலே நம்ம ஒரு நேரம் ரசிச்சிட்டோமே அப்படின்ற பயத்தில் இருக்கும்போது அவருடைய கணவர்களான ரிஷிமார்கள் வந்து, நீங்கள் மதுரையில் வணிக பெண்களாக பிறப்பீங்க, அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு சிவன் கை தொட்டு வளையல் இடும் பொழுது உங்களுடைய சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல வந்து நீங்கள் வணிக பெண்களாக பிறக்குன்னு சொல்லும்போது இந்த பெண்கள் மன்னிப்பு கேட்குறாங்க. அதே போல் அந்த பெண்கள் மதுரையில் பிறக்கிறாங்க. மதுரையில் பிறந்த பின்பு தினமும் சொக்கநாதரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஒரு வணிகராக, மிக அழகான வணிகராக கம்பீரமான தோற்றத்தில் வளையல் விற்க வர்றாரு சொக்கநாதர். இந்த வணிக பெண்களுக்கு கைகளில் தொட்டு வளையல் அணிவிக்கிறார். அவரோட பேரழகை பார்த்துட்டு இந்த பெண்களுக்கு விட்டு விலக மனசெல்லாம் அவங்க கேட்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க. நாளைக்கும் இதே மாதிரி வளையல் கொண்டு வாங்க அப்படின்னும் பொழுது பணம் வாங்க மறுத்துட்டாரு. என்னன்னா, அடுத்து ஒரு நாளைக்கு வரேன் இல்லையா, நான் அப்போ வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடந்து போகிறார். இவர் எங்கே தான் போகிறாருன்னு பார்ப்போம்னு அந்த பெண்கள் பின்தொடர்ந்து போகிறாங்க. ஆலவாய் எண்ணலான சொக்கநாதர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் கருவறையில் மறைந்து விடுகிறார். இந்த சோமசுந்தர கடவுள் மீது அதீதமான பக்தி கொண்டு தினமும் கோவிலுக்கு போய் அவரை தரிசனம் செய்து கொண்டிருந்த அந்த பெண்கள், வணிக பெண்களுக்கு வந்து சென்றது நம்முடைய கைகளுக்கு தொட்டு வளையலிட்டது சொக்கநாதர் தான் அப்படின்றப்ப தன்னுடைய சாப விமோச்சனமும் கிடைக்கிது. அவங்களுக்கு பழைய ஜென்ம நினைவும் வருகிறது. மீண்டும் தன்னுடைய கணவன்மார்களை போய் அடைந்து அவங்க வாழ்கிறாங்க. நீண்ட காலம் வாழ்ந்து முக்தி அடைகிறாங்க. சொக்கநாதர் இன்னைக்கு மதுரையில் வணிக பெண்களுக்கு சிறப்பாக அவங்களுக்கு வந்து வளையல் அணிவிக்கிறதாகட்டும், வந்திய பாட்டி அப்படின்னு சொல்லி புட்டு திருவிழா நடக்க போகிற அந்த பெண்ணும் வந்து வணிக பெண் தான். அதே போல் கண்ணகி என்ற பெண்ணுக்கு மதுரை ஒரு சிறப்பான ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்கு. இவங்க எல்லாருமே வணிக பெண்கள் தான். இன்னைக்கு சொக்கநாதர் வளையலெல்லாம் விற்றுட்டு இன்மையில் நன்மை தருவார் கோயிலில் போய் அமர்ந்து தன்னுடைய பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி சிவபூஜை செய்யணும் அப்படின்றதுனால ஒரு சிவனை உருவாக்கி சொக்கநாதர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரே வழிபாடு செய்த லிங்கம் தான் இன்மையில் நன்மை தருவார். அங்கே பூஜையெல்லாம் முடித்து விட்டு தன்னுடைய மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பழையபடி ஆலவாய் அண்ணல் வரும் வந்து பட்டாபிஷேகம் சாயந்தரம் கும்ப லக்னத்தில் 6:30 மணி முதல் 6:35க்குள்ளே நடக்குது. வேறு எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு பெருமையாக மதுரையில் மட்டுமே சொக்கநாதர் திருவிளையாடல்கள் நடத்தியிருக்காரு. 64 திருவிளையாடல்கள். அதில் குறிப்பிட்ட திருவிளையாடல்களில் முக்கியமானது வளையல் விற்ற லீலை, அப்புறம் விறகு விற்கிறது, கருங்குருவிக்கு உபதேசம், நாரைக்கு முக்தி கொடுக்கறதுன்னு எல்லா திருவிளையாடல்களும், தர்மிக்கு பொற்கிளி கொடுத்தல், அதுபோல் பல திருவிளையாடல்கள் சொக்கநாதர் நித்தம் நித்தம் தினமும் நடத்திட்டு இருக்காரு. சொக்கநாதர் வளையல் விற்பவராக, ஒரு வணிகராக அவருடைய கால் தடம் பதிந்த ஊர் மதுரை. அவர் எல்லா மாட வீதிகளையும் சுற்றி நடந்திருக்கிறார் அப்படின்றதுக்கான சாட்சி இது. வளையலெல்லாம் விற்று விற்று பட்டாபிஷேக சித்தராக இன்று சொக்கநாதர் மாறுகிறார். இன்று முதல் மதுரையில் மீனாட்சி சொக்கநாதருடைய ஆட்சி தான் நடக்க போகுது. மாலை கும்பலக்னத்தில் 6 to 6:30 நடக்குது. முடிந்தவர்கள் நேரடியாக தரிசனம் பண்ணுங்கள். மற்றவர்கள் மனதில் தியானித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.